போர் தொடர்ந்தது. ஜராசந்தன் புது வலிமை பெற்று பீமனுடன் யுத்தம் செய்தான். அர்ஜுனன் ஆச்சரியத்துடன், கண்ணா, இது எப்படி சாத்தியம்? அண்ணா, பீமன் ஜராசந்தனை இரண்டாக கிழித்த பிறகும் அவனது உடல் ஒட்டி கொண்ட ரகசியம் என்ன என்றான். கிருஷ்ணர் புன்சிரிப்புடன், அது ஒரு பெரிய கதை என்று ஆரம்பித்தார். பிருகத்ரதன் என்ற அசுரன் தேவர்களுக்கு பரம எதிரி. இவனுக்கு இரண்டு மனைவிகள், காசிராஜன் புத்திரங்கள். ஆனால் புத்திர பாக்கியம் இல்லை. அவன் கௌசிக முனிவரை அணுகி இதற்குரிய வழி கேட்டான். அப்போது முனிவர் ஒரு மாமரத்தின் கீழ் அமர்ந்திருந்தார். அந்த மரத்தில் இருந்து ஒரு கனி முனிவரின் மடியில் விழுந்தது. அவர் அந்த பழத்தை பிருக்ரதனிடம் கொடுத்து, இந்த அதிசய கனியை உன் மனைவியாருக்கு கொடு, அவர்களுக்கு கர்ப்பம் தரிக்கும் என்றார். அவர்கள் ஆளுக்கு பாதியாக பழத்தை சாப்பிட்டனர். கர்ப்பம் தரித்து மகிழ்ந்திருந்தனர். ஒரே நாளில் பிரசவம் நிகழ்ந்தது. ஒரு மனைவி பாதி பிள்ளையையும் இன்னொரு பாதி பிள்ளையும் இன்னொரு மனைவி பெற்றனர். இது கண்டு பயந்து போன பிருக்ரதன் அந்த பாதி குழந்தைகளை கிரி விரசம் என்ற நகருக்கு கொண்டு போய் வீசி எறிந்து விட்டான். அந்த வழியே ஜாரை என்ற அரக்கி வந்தாள். அவள் இந்த அதிசய குழந்தைகளை கண்டாள். அவற்றை சாப்பிட மனமின்றி ஒன்றோடு ஒன்றாக பொருத்தினாள். அவை இரண்டும் பொருந்தி அழகிய வடிவத்துடன் உயிர் பெற்றன. அந்த குழந்தைகளை பற்றி விசாரித்து அதை பிருக்ரதனிடமே ஒப்படைத்தாள். இவன் வெட்டி பிறந்த குழந்தை என்பதால் அவனுக்கு ஜராசந்தன் என்று பெயர் வைத்தான் பிருக்ரதன். இவன் இப்படி பிறந்ததால் இவனும் சாவும் அதன்படியே தான் ஆகும் என்ற கிருஷ்ணர் கதையை தொடர்ந்தார். அர்ஜுனா, ஜராசந்தனுக்கு ஒரு ஆசை, பூலோகம் முழுவதுமே தனக்கு அடிமைப்பட வேண்டும் என்று. இதனால் பல நாட்டு மன்னர்களை ஜெபித்து அவர்களின் நாட்டை தன் பிடிக்குள் கொண்டு வந்தான். அவர்கள் மீண்டும் தலையை தூக்கிவிடக்கூடாது என்பதற்காக அரசர்களை பலியிடும் நரமேத யாகம் செய்ய முடிவெடுத்தான். இதற்காக அந்த அரசர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறான். அவர்களை விடுவிப்பது நமது கடமை என்றார். பின்னர் பீமனிடம் அவனை இரண்டாக கிழித்து இடம் மாற்றி போடும்படி சைகையை செய்தார். கதை முடிந்தது. பின்னர் ஜராசந்தனால் சிறை வைக்கப்பட்ட அரசர்களை விடுதலை செய்தார் கிருஷ்ணர். ஜராசந்தனின் மகன் சகதேவன் கிருஷ்ணரை நமஸ்கரித்து சரணடைந்தான். அவனுக்கு பட்டம் சூட்டிய கிருஷ்ணர் மகத நாட்டை அவனிடமே ஒப்படைத்து விட்டார். பதிலுக்கு அவன் தன் செல்வத்தின் பெரும் பகுதியை பீமனுக்கு கொடுத்தான். இதன் பிறகு இந்திரபிரஸ்தம் வந்த அவர்கள் ராஜசூய யாகத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டன.
வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் பல திசைகளுக்கும் சென்று அந்நாட்டு அரசர்களை ஜெபித்தனர். யாகத்திற்கான பெரும் பொருளை சில அரசர்கள் தங்களாகவே கொடுத்து விட்டனர். வீமனின் மகன் கடோட்கஜனை வரவைத்த சகாதேவன், நீ இலங்கை சென்று அந்நாட்டு மன்னனிடம் பொருளை பெற்று வா என அனுப்பினான். அப்போது இலங்கையை ராவணனிடம் தம்பி விபீஷணன் ஆண்டு கொண்டிருந்தான். அவன் கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட காரியம் என்றது மட்டுமல்லாமல் கடோட்கஜன் தன் குலத்தை சேர்ந்த இடும்பியின் மகன் என்பதால் பெருமையடைந்து 14 தங்க பனை மரங்களை கொடுத்தான். சித்தப்பாவின் கட்டளையை நிறைவேற்றிய மகிழ்ச்சியுடன் விடைபெற்றான். ராஜசூய யாகத்திற்கு பீஷ்மர், கௌரவர்கள், கர்ணன் உள்ளிட்டோரும் அழைக்கப்பட்டனர். எல்லா நாட்டு மன்னர்களும் வந்தனர். அவர்களில் ஒருவன் சிசுபாலன். இவன் ஒரு பிறவியில் வைகுண்டத்தில் காவல் புரிந்தவன். விஜயன் என்ற பெயர் கொண்டவன். இவனோடு பணி செய்த மற்றொருவன் ஜெயன். இவர்கள் ஒருமுறை நாராயணனை காண வந்த துர்வாச முனிவரை தடுத்து நிறுத்தவே கோபமடைந்த அவர் இவர்களை பூலோகத்தில் பிறக்க சாபமிட்டார். அவர்கள் 7 பிறவிகள் பகவானின் பக்தர்களாக பூமியில் பிறப்பார்கள் என்று சொல்லவே ஜெய விஜயர்கள் அழுதனர். எனவே 3 பிறவிகள் பிறந்து பகவானுக்கு எதிராக செயல்பட்ட தாயாராக என கேட்டபோது பிறவிகள் குறைந்தால் போதும் என ஒப்புக்கொண்டனர். அதன்படி கிருதாயுகத்தில் இவர்கள் இரண்யனாகவும் இரண்யாட்சனாகவும் பிறந்து பெருமாளுக்கு எதிராக நடந்தனர். பெருமாள் நரசிம்மராகவும் வராகமூர்த்தியாகவும் அவதாரம் எடுத்து அழித்தார். திரியோகத்தில் கும்பகர்ணனாகவும் ராவணனாகவும் பிறந்தனர். லட்சுமி தாயின் அம்சமான சீதா தேவிக்கு இன்னல் செய்து ராமராய் பிறந்த விஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டனர். வாபர யுகத்தில் கம்சனாகவும் சிசுபாலனாகவும் பிறந்தனர். இப்போது கிருஷ்ணராக அவதாரம் எடுத்த பகவான் கம்சனை ஏற்கனவே கொன்றுவிட்டார். சிசுபாலன் தன் அழிவிற்காக காத்திருக்கிறான். சிசுபாலனின் தாய் கிருஷ்ணனின் பக்தை. அவள் பகவானிடம், கிருஷ்ணா, என் பிள்ளையை கொன்று விடாதே, அவன் மீது நான் வைத்துள்ள பாசம் ஏராளம் என்றான். பேச்சில் வல்லரான கிருஷ்ணன், தாயே, உன் மகன் 100 தவறு செய்யும் வரை பொறுத்திருப்பேன், அதை தாண்டினால் கொன்று விடுவேன் என சொல்லிவிட்டார். சிசுபாலன் ராஜசூயத்தின் போது
101வது தவறை செய்ய வந்திருக்கிறான். யாகத்தின் போது அக்கிர பூஜை என்ற சடங்கை நடத்துவார்கள். உலகில் யார் உயர்ந்த மன்னரோ அவருக்கு அந்த பூஜை நடத்தப்படுவது வழக்கம். கிருஷ்ணர் துவாரபுரியின் மன்னர் அல்லவா? அவ்வகையில் அவரே இந்த பூஜைக்குரியவர் என்றார் யாகத்திற்கு வந்த வியாச முனிவர். இதை சிசுபாலன் எதிர்த்தான்.
யார் இந்த கருப்பனுக்கா அக்கிர பூஜை செய்ய போகிறீர்கள்? மாடு மேய்க்கும் இவனுக்கு பூஜை பெற என்ன தகுதி இருக்கிறது? கோகுலத்தில் வெண்ணெய் திருடிய இந்த திருடனுக்காக அக்கிர பூஜை. மேலும் இவன் பெண் பித்தன் அல்லவா? கோபியர்கள் குளிக்கும்போது துணிகளை திருடி மரத்தின் மேல் இருந்தபடி அவர்களை நிர்வாணமாக ரசித்தவன் அல்லவா? ஜராசந்தனுக்கு பயந்து ஓடி துவாரகையில் ஒளிந்து கொண்டிருக்கும் இவனுக்கு பூஜை செய்வதை நான் எதிர்க்கிறேன். வீரமிக்க பல அரசர்கள் இங்கிருக்கும் போது இந்த பேடிக்கா பூஜை என்றான் ஏளனம் கலந்த சிரிப்புடன். அவர் சிசுபாலனிடம், சிசுபாலா, நாம் இருப்பது வேறொருவனின் நாட்டில். இல்லாவிட்டால் உன் சிரத்தை இப்போதே அறுத்திருப்பேன். நாம் இருவருமே நகரின் வெளியே செல்வோம். அங்கு போர் செய்வோம். உனக்கு இன்றுதான் இறுதி நாள் என்றார். சிசுபாலன் சற்றும் மனம் கலங்காமல் போருக்கு புறப்பட்டான். கடும் போர் நடந்தது. சற்றும் சளைக்காமல் சண்டையிட்டான் சிசுபாலன். தகுந்த நேரத்தில் தன் சக்கராயுதத்தால் சிசுபாலனின் தலையை அறுத்தார் கிருஷ்ணன். உடனே சிசுபாலனின் உயிர் பிரகாசமிக்க ஒளிப்பந்தாக மாறி வைகுண்டம் சென்றடைந்தது. இது கண்டு போரை வேடிக்கை பார்த்த அரசர்கள் ஆச்சரியப்பட்டனர். கிருஷ்ணர் பூலோகத்தில் இருந்தபடியே வைகுண்டத்தை அனைவர் கண்ணிலும் காட்டியது பெறற்கரிய பேறாக அங்கு வந்தோருக்கு அமைந்தது. அவர் அவைக்கு திரும்பியதும் எல்லா மன்னர்களும் அவரை நமஸ்கரித்தனர். சிலர் பரந்தாமா கோவிந்தா என நாக்குளர பாடினார்கள். ஒரு வழியாக யாகம் சிறப்பாக முடிந்தது. மன்னர்கள் ஊர் திரும்பிவிட்டனர். துரியோதனன் ஊருக்கு திரும்பியவுடன்
அவையை கூட்டினான். பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன், சகுனி இவர்களுடன் மன்னர் திருதராஷ்டிரன், தாய் காந்தாரி மற்றும் அமைச்சர் பெருமக்கள் வீற்றிருந்தனர். துரியோதனன் அமைதியாக இருந்தான். ஆனால் அவன் முக ரேகைகளின் குறிப்பை கொண்டே அவனது சிந்தனை என்ன என்பதை அங்கிருந்தோர் யூகித்து விட்டனர். அவர்களில் கர்ணன், என் அன்பு நண்பனே, தர்மன் இந்த உலகில் தானே ராஜாதி ராஜா என்பதை நிரூபித்து விட்டான். அவனது யாகத்திற்கு தேவர்களே திரண்டு வந்து விட்டனர் என்றால் அவனது மகிமையை சொல்ல வார்த்தைகள் ஏது? இனி அவனுக்கு நிகர் அவன்தான் என்றான். சகுனி எழுந்தான். கர்ணா, நீ சொல்வது தற்காலிகமானது. என் மருமகன் துரியோதனன் சிங்கம், தர்மன் யானை. இந்த சிங்கம் இன்று குகைக்குள் இருக்கிறது. பசித்திருக்கும் சிங்கை வெளியே வந்தால் யானையின் கதி என்னவாகும் என்பது தெரியும் தானே என்றான். தனக்கே உண்டான நமட்டு சிரிப்புடன் துரியோதனனின் தம்பி துச்சாதனன்,
மாமா, அந்த தர்மன் சந்திரன், என் அண்ணனோ சூரியன். சூரியனின் முன்னால் பகல் நேரத்து சந்திரனின் நிலைமை கேட்கவா வேண்டும் என ஏதோ உலக மகா தத்துவத்தை உதிர்த்து விட்டது போல் சிரித்தான்.
புகழ்ச்சியும் பொறாமையும் மனிதனை அழித்துவிடும் இரண்டு பெரிய கருவிகள். சொந்த சித்தப்பா மகன் நன்றாக இருப்பதைக் காண துரியோதனனுக்கு பிடிக்கவில்லை. அந்த பொறாமைக்காரனுக்கு தூபம் போடுவது சொந்த தாய்மாமனும் தம்பியும். நண்பர்கள் தக்க நேரத்தில் தக்கதை எடுத்து சொல்ல வேண்டும். கர்ணன் அந்த விஷயத்தில் தவறிவிட்டான். இந்த வஞ்சகர்கள் பேசிய கவர்ச்சி வார்த்தைகள் துரியோதனனுக்கு மகிழ்ச்சி அளித்தன. அற்பர்கள் அற்பமான வார்த்தைகளை கேட்டு மகிழ்வது இயற்கைதானே. இன்று வரை அரசியல் உலகில் இதைதான் நாம் பார்க்கிறோமே. அவன் சபையோரிடம், அன்பர்களே, தர்மனின் பலம் அதிகரித்து வருகிறது. இதை இப்படியே விட்டுவிட்டால் அவன் மேலும் மேலும் உயர்ந்து அசைக்க முடியாத இடத்துக்கு போய்விடுவான். நான் இந்திரபிரஸ்தத்து அரண்மனையில் நுழைந்து ராஜமண்டபத்தில் நுழைந்ததும் ஓரிடத்தில் கிடப்பது பளிங்குக்கல் என நினைத்து தண்ணீர் தடாகத்தில் விழுந்து விட்டேன். இதை பார்த்து என் ஜென்ம விரோதி பீமனும் அவனோடு நின்ற திரௌபதியும் கேலி செய்து சிரித்தனர். என்ன செருக்கு அவர்களுக்கு! என் மனதை விட்டு என்னாலும் அது நீங்காது. அந்த பீமனை நானும் அவமானப்படுத்த வேண்டும். அந்த திரௌபதியை மானக்கேட்டுக்கு ஆளாக்க வேண்டும். தர்மனை பதவியிலிருந்து இறக்க வேண்டும் என்றான். துச்சாதனன் அவனிடம், அண்ணா, நாம் உடனே போருக்கு புறப்படுவோம். பாண்டவர்களின் வலது கையான கிருஷ்ணன் இப்போது சல்லியனின், அதாவது நகுல சகாதேவரின் தாய்மாமன் நாட்டுக்கு படையெடுத்து சென்றிருக்கிறான். சல்லியன் மகா வல்லவன். அவன் அவ்வளவு எளிதில் கிருஷ்ணரை விடமாட்டான். இந்த சமயத்தில் தர்மனை வெல்வது எளிது என்றான். கர்ணன் எழுந்தான். நண்பா, என் வில்லுக்கு வேலை கொடு. பாண்டவர்களையும் அவர்களுக்கு ஆதரவாக வருவோரையும் சொர்க்கத்திற்கு அனுப்பிவிடுகிறேன் என கர்ஜித்தான். சகுனி அவனை கையசைத்து அமர சொல்லிவிட்டு, துரியோதனா, உன் தம்பியும் கர்ணனும் நீ அழிவதற்கான யோசனையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தர்மனை எதிர்த்து ஜெயிப்பது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. அவனது தம்பி பீமன் கீழே சரிந்து விழுந்தால் கூட அங்கே நடந்து கொண்டிருக்கும் 100 பேர் நசுங்கி விடுவார்கள். அர்ஜுனனின் வில் பலத்தை திரௌபதியின் சுயம்வரத்தில் நான் கண்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் போர் என்பது இப்போது உசிதமல்ல. வஞ்சனையால் தான் அவர்களை வெல்ல முடியும். அதற்கு ஒரே வழி சூது. சூதாட்டம் நல்ல குடும்பங்களை அழித்துவிடும் என்பது உலக நியதிதானே என்றவாறு நமட்டு சிரிப்பு சிரித்தான். மாமாவின் யோசனை மருமகனுக்கு பிடித்து விட்டது. மாமா, இங்கே வாருங்கள். இந்த ஆசனத்தில் நீங்களும் அமருங்கள் என்று தன் ஆசனத்திலேயே அமர இடம் கொடுத்தான். சகுனிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. மருமகன் அருகே ஒன்றாக அமர்ந்து கொண்டான். மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸ் முடிச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.